ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்திரா நகர் விமன்ஸ் அசோசியேஷனில் நடக்கிற மனவளக்கலை தவ மையத்தில் Women's Day Celebration ரொம்ப விமரிசையாகவும் அருமையாகவும் நடந்தது. இதில் ஒரு சின்ன துரிய தவத்தோடு ஆரம்பித்து எங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் அவங்களோட டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ரொம்ப பேட் ஹேபிட்ஸு, ரொம்ப நிறைய பாவங்கள் செய்கிறான். அவன் வந்து இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து மனம் திருந்தி நம்ம வந்து நல்லது செய்யலாம்னு நினச்சி மெக்காக்கு பயணப்படுறான். பயணப்படும் போது அப்படி போயிட்டே இருக்கும்போது பாதி வழி போகும்போதே அவனோட உயிர் போயிடுது. உயிர் போன உடனே அந்த மேல உலகத்துலேருந்து அந்த அதுக்கு இன்சார்ஜ் இருக்கவங்கெல்லாம் வந்து இவன்
என்பதில் வேண்டும். ஒளி படைத்த ஞானம் வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். இனி வரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். இனி வரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடனாயை மூடுவோம்.
பணிவோம் வேத வீடு பொருளை வினை தீர்க்கும் விமலனை விநாயகனை பணிவோம். அநாதிகா আয়ুষী চোখের দেখা প্রাণের কথা সে কি ভোলা যায়?
100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா உரித்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சரிசியை வந்து ஊற வச்சு ஒரு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு இந்த பேப்பரோ துணியிலையோ போட்டு நல்லா ஃபேன் காற்றை வந்து உணர வச்சுருங்க. அந்த அப்படி கையில் பிடிச்சி பார்க்குறப்ப உதிரும்ல, அந்த மாதிரி இருக்கிறப்ப மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதில் வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், உனக்கு என்னென்ன தேவையோ பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அந்த மாவில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெண்ணெய், அவ்வளோதான், ரொம்ப போடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வெண்ணெயை போட்டுட்டு பால் இருக்குது பார்த்தியா, பால் வந்து காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அந்த சில் பாலை எடுத்து அதில் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு பாலித்தீன் கவரில் இது பண்ணிவிட்டு எண்ணெயை தடவிட்டு நல்லா தட்டி தட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க.
ங்கிறதுல இந்த கதை. ஒரு பையனுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காரு. பையன் சார் ஒரு டவுட்டுங்கிறான். என்னடாங்கிறார். நட்டுரேன்னா என்ன சார்னு கேட்குறான். நட்டுரேவா, நான் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு வார்த்தையா இருக்கே. இங்கிலீஷ் கிளாஸ்ல கேட்குறான் நட்டுரேன்னா என்னன்னுட்டு. தேடுறாரு, அவருக்கு அசிங்கமா போச்சு. நமக்கு தெரியாத ஒண்ணு பையன் கேட்டுட்டான்னு ஓடு. சரி உட்காரு, நான் அப்புறம் சொல்றேன் உனக்கு, கிளாஸ் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூம்ல போய் தேடி பார்க்குறாரு, கிடைக்கல. டிக்ஷனரி பார்க்குறாரு, கிடைக்கல. சரி அடுத்த நாள் சாயந்தரம் வந்து எப்படியோ கேட்குறாரு, டேய் அந்த ஸ்பெல்லிங் என்ன சொல்லுடாங்கிறாரு.
அப்புறம் இதுக்கும் அதுக்கும் என்னப்பா சம்மந்தம், நீ இதுகிட்ட வேற சொல்லு, நான் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். இல்லை சார், 70 வயசுக்கு அப்புறம் நான் யார்கிட்டையும் காசு வாங்குறதில்ல, ஃப்ரீயாக ஓட்டுறேன். ஸோ அவர் சொன்னார், எனக்கு 70 வயசு ஆயிடுச்சு. சரி சார், உங்ககிட்ட நான் காசு வாங்க மாட்டேன், நீங்கள் போங்க. சரி, அவர் சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டார். வயசை கேட்குறேன், என்ன ஆச்சு உனக்கு? இல்லைம்மா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா.